வணக்கம்.
ம்
இன்றைக்கி கார்த்திகை மாதம் கடைசி நாள்.
ம்
இன்றைக்கி என்ன சிறப்பு? புரோட்டாவா?
இல்லை,
ஆ, அப்புறம் புரோட்டா மாதிரி வருது.
பூரி தான். மாவு அப்படி வருது, நல்லா ஊறிடுச்சு.
மைதா மாவா? மைதா மாவு பூரியா? ஒய் நோ கோதுமை?
சரி, சென்னாக்கு மைதா மாவு பூரி நல்லாயிருக்கும்.
ஆ
பிள்ளைங்க கேட்டாங்களா?
ம்
ஓகே,
அப்படியா?
அதனால் இதை போட்டாச்சு.
அப்போ நீங்கள் நேற்று சமையல் ஆயிடுச்சு இன்றைக்கி.
ம்
அப்போ நாளைக்கு மார்கழி மாதம் முதல் நாள் என்ன பண்ணுவீங்க?
தெரியலையேப்பா, நீங்களே சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் அப்பா கேள்விப்பட்டதில்லை. மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி என்ன பண்ணுவோன்னு.
இல்லை, மார்கழி மாதம் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி பெண்கள்லாம் கோயில் போவாங்க, குளிச்சு முடிச்சுட்டு
ஆ, அது செய்யலாம். நீங்கள் சமையலை பற்றி பேசும்போது நீங்கள் அதை பற்றி கேட்கலான்னு இருக்கேன்.
வாசலை கூட்டி விட்டு தண்ணி தெளித்து சாணி கோலம் போட்டு சாணி வச்சு அதில் பூசணிக்காய் பூவை சொருகி வைப்பாங்க.
ஆமாம், பெரிய கோலம் போட்டு. ம்
பக்கத்து வீட்டு சேவல் கத்துது. ம்
ம்
நம்ம எதாவது அந்த மாதிரி பண்ண போகிறோமான்னு கேட்டேன்.
பண்ணலாம்.
ம் இல்லை, அரச மர பிள்ளையார் போய் தண்ணி ஊற்றுறது.
ம்
அரச மர பிள்ளையார் தண்ணி ஊற்றுறது ஊற்றுறது தெரியுமா காலையில்?
ம்ஹும்.
அதெல்லாம் அந்த ஓசோன் அதனால காலைல கிடைக்குமாமா.
ம் ம்
அது போய் ஊற்றுனா அந்த ஓசோன் கிடைக்கணும், அந்த குழந்தையில குழந்தை கிடைக்க அந்த வழி கிடைக்குமா, அந்த ஓசோன் ஹெல்ப் பண்ணுமா.
ம் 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 ம்
அப்புறம் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணத்துக்கு நல்லா மாப்பிள்ளை பிள்ளையார் அமைச்சு கொடுப்பாரு.
ம்
அப்புறம் பல வேண்டுதல் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேண்டுதல் அவங்க நடக்குங்கிறாங்க.
ம் ம்
நம்ம எதாவது போகிறோமா அந்த மாதிரி ஏதாவது?
எந்த பிளானும் இல்லை நாளைக்கு.
நான் நாங்களாம் சின்ன வயசில் போயிருக்கோம்,
ம்
பிள்ளையார் தண்ணி ஊற்றுறதுக்கு.
ம்
இப்போல்லாம் அந்த மாதிரி போக முடியறதில்ல.
ம்
பூரி மட்டும் தானே, சப்பாத்தியுமா?
பூரி.
ஒன்லி மைதா மாவு பூரி.
எஸ்.
ம்
சப்பாத்தி வேணால் சப்பாத்தி போட்டுக்கலாம்.
சரி,
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன கொடுத்தா திம்பேன் நான்,
ம்
எதை கொடுத்தா சாப்பிடுவேன். நீங்கள் அதுக்காக காலங்காலத்தில் அமெரிக்கன் ஃபுட்டாக தர போகிறீங்க?
ம்
ஆ, அது என்ன ஸ்பானிஷ் எக்கு தர போகிறீங்களா, இல்லை பேன் கேக் தர போகிறீங்களா? அது ஸ்டார், நான் ஸ்டாரோட சாப்பிட்ருக்கேன்க்கா, வீட்டில் நீங்கள் கொடுத்தது இல்லை.
அதெல்லாம் முதல்ல கண்ணில் காமிங்க. நீங்கள்
காலையில் காலைல breakfast வைப்பாங்க, அதை நமக்கு தேவையான சாப்பிட்டுக்கலாம்.
வெறுப்பேற்றுற மாதிரியே பேசக்கூடாது.
ம் அந்த pan cake, egg, Spanish egg விதவிதமாக அவங்க ஐட்டம் நிறையா இருக்கும். நம்ம எதாவது சாப்பிட முடியாது. நம்ம வயிற்றுக்கு தகுந்த மாதிரி நம்ம இட்லி, தோசை, என்னது ஊத்தாப்பம், ஊத்தாப்பம் காலைல கிடைக்க வாய்ப்பில்லை.
நீங்கள் எதில் எடுக்க மாட்டீங்களா? கீழே விழுந்துருச்சு.
எல்லாமே கொடுத்துருங்க, அதெல்லாம் எல்லாமே காட்டுவோம். இப்போல்லாம் நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், எல்லாமே காட்டுவாங்க.
பாரு அந்த அக்கா பாரு, வீட்டுக்காருக்கு கீழே போட்டு மாவு எடுத்து கொடுத்துருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பார்க்குறவங்க.
ம்
ஒரு அனுதா ஓட்டு நாலு ஓட்டு வாங்குறதா?
ஆமாம் ஆமாம், பொண்டாட்டி இது பண்ணிட்டு அனுதா ஓட்டு வாங்குறாங்களாமா. இது நல்லா இருக்கு கதை.
எப்படியே வாங்கணும்ல. ம் ஏங்க்கா
ம் ம்
அனுதா ஓட்டு எப்படி வாங்குறேன்னு?
ம்
ம் ஏன் தேவையில்லாத வேலை. ம்
அரசியல் உள்ள இழுக்கக்கூடாது.
ஐயய்யா, நமக்கு அரசு வேணாம்ப்பா, வீட்டு அரசியலே போதும்.
வீட்டு
வீட்டு அரசியலே போதும், ஹோம் பாலிடிக்ஸே போதும்.
ம்
நமக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸாக வேண்டாம். இந்த மைதா மாவில் ஏதாவது மேலே அப்படியே தூவி போட்டால் பூரி நல்லா வருமா?
ம் சரிங்க,
ஸ்டஃப்டு பூரி நம்ம பண்ண முடியும். ஸ்டஃப் ஸ்டஃப்டு சப்பாத்தி பண்ணாதான்
பண்ணலாம்.
ஸ்டஃப்டு பூரி தான் பண்ண முடியாது இல்லையா?
அது கூட பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன். சரி பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்
போடுமா?
ஆ போடுங்க போடுங்க.
கடவுளே,
நல்லா கும்பிடு போடாங்க. கடையில் எப்படி நல்லா வந்துச்சு பூரி, அது மாதிரி சூப்பராக வரணும்.
எந்த கடையில் வந்துச்சு?
இந்த அவினாசி சாப்பிட்டோமே கோதுமை பூரி.
ம்
இந்த வெளியில் ஹோட்டலில் போயிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பூரிக்கு வந்து மைதா மாவு பூரிக்கும் உருளைக்கிழங்கு பேரில் மரவள்ளிக்கிழங்கு போட்டுருவாங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த மசாலா சூப்பராக இருக்கும். சின்ன கடைகளில், பெரிய கடைகளில், குட்டி குட்டி கடை இருக்கு இல்லையா, கொஞ்சம் கிராம சைடு அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளிக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி ஒரு மசாலா போடுவாங்க.
ம் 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 ம்
உண்மையிலேயே ஹோட்டலில் சாப்பிட அது சூப்பராக இருக்கும். அந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது என்ன தான் நீ உருளைக்கிழங்கு மசாலா வச்சாலும். ஆமாம், நம்ம என்றைக்கு வச்சுருக்கோம்?
மரவள்ளி ரெசிபி நம்ம இன்னைக்கு சன்னா வச்சுருக்கோம்.
இன்றைக்கி சென்னா வச்சுருக்கோம். இதை சாப்பிட்டா பசிக்காது மத்தியானத்துக்கு.
நம்ம மரவள்ளி ரெசிபின்னு அப்போ நம்ம ஆண்டிக்கிட்டே கேட்டுக்கலாமே.
ம் கேட்டு பாருங்கள்.
ம் அது போட்டு செய்யுங்கன்னு கேட்போம்.
ம்
கேட்போம், கேட்டுட்டு செய்வோம்.
ஏன் ஒரு நாள் கேரளா ரெசிபி, பக்கத்து வீட்டில் ஜெயின் ரெசிபி கேட்டு பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு எந்த ரெசிபி வேணும் கேட்டு பண்ணுங்கள்.
ம்
ஒரு நாள் கேரளா, ஒரு நாள் ஜெய்ப்பூர் ரெசிபி வைக்க வைங்க.
ம் உங்களுக்கு மணி அடித்து விட்டது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு.
யார் வேண்டானா எதுக்கு? ம் யார் பண்ணுறா?
ம்
யார் பண்ணுறாங்கன்னு
சரிம்மா, சாப்பிடுங்க.
அவ்வளோதானா?
எனர்ஜி எல்லாம் போகுது பேசி பேசி.
சரி கொண்டாங்க கொண்டாங்க பிளேட்டை கொண்டாங்க.
எங்கள் பூரி?
ம் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு கோச்சிக்கிட்டு வரணுமா ஐயா?
ம்
மத்தியானம் யோசிச்சு ஓட்டிடுவீங்களா?
ம் தெரியல.
ம்
இதுக்கு இன்னொரு வெங்காயம் போடுவோம்.
போடுங்க, ஹீரோ இது போடுங்க. ஹீரோ தானே? ஓகே, நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். மைதா மாவு பூரி, சென்னா மசாலா. ம் நல்லாயிருக்கு. அது வேறு சேவல் தெருமா குறைச்சிங்குது. ம் சேவல் ஜூம்னா இப்போ ம் தெருமாக்கள் இப்படி திங்குது சேவல். இதை பற்றி என்ன மனசு என்னத்துக்காகும்? ம்
ம்
ரொம்ப நல்லா இருக்கா
ம்
பூரிக்கும்
ம்
இந்த சென்னா மசாலா.
ம்
ம் வேறு லெவல் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
ஓகே, அதெல்லாம் கடையை சாப்பிட்றேன், நான் கிளம்புறேன்.
ம் ம் ஓகே, பாய்.
ஓகே, பை.